எங்கும் கொலை எதிலும் கொலை என்ற இந்த திமுக ஆட்சியின் அவல நிலைக்கு இன்று நீதிமன்றங்கள் கூட விதிவிலக்கல்ல என எதிர்க்கட்சித் தலைவர் EDAPADI PALANISAMY தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், திருநெல்வேலியில் நீதிமன்ற வாயிலில் இளைஞர் ஒருவர் மர்ம நபர்களால் கொடூரமான முறையில் படுகொலை செய்யப்பட்டுள்ளார். நீதிமன்ற வாயிலில் நடந்த இந்த கொலையை காவல்துறையினர் தடுக்காமல் வேடிக்கை பார்த்ததாக வழக்கறிஞர்கள் குற்றம் சாட்டுகிறார்கள். நீதிமன்ற வாயில்களில் அச்சமின்றி குற்றச்செயல்கள் தொடர்ந்து நடைபெறுவது என்பது MK.STALIN ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு மீள முடியாத அளவிற்கு படுபாதாளத்திற்கு சென்று விட்டதன் அத்தாட்சி. இது மட்டுமல்லாமல் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மட்டுமே செய்திகளில் வந்தவை. சென்னை டி நகரில் வங்கிக்குள் புகுந்து வங்கி ஊழியரின் காது வெட்டு, சிவகங்கையில் தாயின் கண்ணெதிரே மகனை மர்ம கும்பல் வெட்டி கொலை, சென்னை அம்பத்தூரில் நள்ளிரவில் கஞ்சா போதையில் ஐந்து பேருக்கு கத்தி குத்து, தனிப்பட்ட கொலைகள் என்று இன்னும் எத்தனை நாட்கள் தான் மு க ஸ்டாலினின் திமுக அரசு சட்டம் ஒழுங்கு சீர்கேடுகளை கடந்து செல்ல போகிறது என்றும், மேலும் தற்போது நிர்வாகத்திறன் துளியும் இல்லாமல் சட்டத்தின் மீதோ